நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி என்ன சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க போகிறோம்னா, SK அவர்களோட சினிமா அப்டேட் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். SK அவர்கள் இப்போ தான் அமரன் படத்தில் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருந்தாரு. இந்த படம் வந்து முந்நூற்றம்பது கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் பக்கா ஆக்ஷன் ஹீரோவாக இருக்காருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் படத்தில் நடிக்கிறாருங்க. இந்த படத்துக்கு வந்து அனிருத் மியூசிக் டைரக்ட் பண்ணுறாரு. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா படத்தில் வந்து நடிக்க இருக்கார். இந்த படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் லான்ச் பண்ணுறத ஒரு வீடியோவை எடுத்து வெளியிடலான்ட்டு சுதா கொங்கரா ஐடியா பண்ணியிருக்காங்க. அதுக்கான வீடியோ போர்ஷன் வந்து நடத்தப்பட்டது. அதில் வில்லனாக நடிக்கிற ஜெயம் ரவி வந்து அவரோட போர்ஷனை வந்து எடுக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா SK அவர்களோட போர்ஷன் எடுக்கப்படுறதா இருந்தது. அதுக்காக SK அவர்கள் வந்திருக்காரு. ஆனால் சுதா கொங்கரா சொன்னால் கெட்டப் வராதனால சுதா கொங்கரா அவர்கள் கோபமடைந்ததாலும் இதனால் வந்து பார்த்திங்கன்னா எஸ்கேக்கும் சுதா கொங்கராக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனதுனாலும் ஷூட்டிங் வந்து நிறுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. எது எப்படியோ அந்த படத்தோட கோலிவுட் வட்டாரத்தில் எக்ஸ்பெக்டேஷன் மட்டும் குறையல. இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.